அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நவராத்திரி பரிகாரங்கள் வரிசையில் இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது, ஆல்ரெடி ஒரு கோமதி சக்கர பரிகாரத்தை பார்த்தோம். அதற்கு பிறகு வந்து கருமஞ்சள் பரிகாரத்தை பார்த்தோம். அதற்கு பிறகு சோழி பரிகாரத்தை பார்த்தோம். இப்போ வந்து நான்காவது பரிகாரம். இது எல்லாமே நவராத்திரி ஒன்பது நாட்களும் இந்த பரிகாரங்களுக்கு நாம் உரு ஏற்றி இதனால் வந்து நமக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு நாம் உரு ஏற்றுகின்றோம். இதை வந்து எப்படி பூஜை செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, இதற்கு வந்து தேவையானது மோதி சங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்தால் செய்யப்பட்ட சங்கு அது வந்து தேவை. மூன்று கோமதி சக்கரங்கள் வந்து இதற்கு தேவை. ஒரு வெள்ளி காசு வந்து இதற்கு தேவை. இப்போ சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், வெள்ளி காசு வாங்க காசு இல்லை அப்படின்னா ஒரு ரூபாயை பயன்படுத்திக்கலாம். மோதி சங்கு வந்து நமக்கு பத்தாவது நாள் தான் தேவை. இப்போ வந்து அவசரம் கிடையாது. இதற்கு வந்து துர்க்கையினுடைய படம் அல்லது விக்கிரகம் தேவை. படம் சின்ன சைஸ் படமாக இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு துர்காதேவியினுடைய பாதத்தில் ஒரு சிகப்பு துணி வந்து வச்சுட்டு மூன்று கோமதி சக்கரங்களை வச்சுடுங்க. அதற்கு மேலே வந்து குங்குமம், குங்கும பூவால் பொட்டு வந்து வச்சுடுங்க. வைத்த பிறகு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து ஒரு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் போட்டு குங்குமம் போட்டு குங்குமப்பூ போட்டு அது ஒரு உருண்டையாக தயார் பண்ணி விளக்கு மாதிரி செய்துக்கங்க. அதில் நெய் விட்டு விளக்கை வந்து ஏற்றுங்க. சுவாமி கிட்ட அமர்ந்து இதெல்லாம் நாளைய தினம் காலை நேரமோ மாலையோ மதியமோ நாளைக்குள்ளே இதை வந்து செய்யுங்க. இல்லை நாங்கள் வீடியோவை இப்போ தான் பார்க்குறோம், நான்காவது நாள் ஐந்தாவது நாள் நவராத்திரியில் அப்படின்னா நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ வந்து செய்யுங்க. அம்பாளிடத்தில் அமர்ந்து சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகேதே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. இதை வந்து நூற்றி எட்டு முறை வந்து நாம் வந்து தினம்தோறும் ஜப்பம் பண்ணணும். ஆனால் முதல் நாள் மட்டும் ஆயிரத்தி எட்டு முறை வந்து ஜப்பம் பண்ணணும். ஆயிரத்தி எட்டு முறை ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் பலன்கள் வந்து நம்மால் அனுபவிக்க முடியும். அதனால் முதல் நாள் வந்து ஆயிரத்தி எட்டு முறை, மறுநாள் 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 எல்லாம் நூற்றி எட்டு முறை. முதல் நாள் வந்து நாம் இதெல்லாம் தயார் பண்ணிவிட்டு மோத்தி சங்க் வந்து லாஸ்ட் நாள் இருந்தால் போதும். முதல் நாள் வந்து ஒரு அம்பாளினுடைய படம், அது துர்க்கையின் படமாகத்தான் இருக்கணும். துர்க்கை படம், மூன்று கோமதி சக்கரங்கள், மற்றும் ஒரு வெள்ளி காயின் வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு வெள்ளிக்காயின் இல்லைன்னா ஒரு ரூபாய், ஆனால் வெள்ளிக்காயின் தான் ரொம்ப சிறந்தது. வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் விளக்கை வந்து ஏற்றி வச்சுட்டு, அதாவது அரிசி மாவு, குங்குமம், குங்குமப்பூ, மஞ்சள் எல்லாம் போட்டு ஒரு உருண்டையாக கலக்கி அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றி அம்பாள் கிட்ட அமர்ந்து ஆயிரத்தி எட்டு முறை இப்போ சொன்ன மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். சொல்லிட்டு அம்பாளுக்கு நைவேத்தியமாக அன்றைய தினம் வந்து துத் பேடா இதை வந்து நைவேத்தியமாக வைக்கணும். இது வந்து உடைந்த பாலிலிருந்து செய்கின்ற ஒரு ஸ்வீட்டு. உடைந்த பாலும் வந்து எட்டு மங்கள பொருட்கள் இருக்குது. அதில் வந்து உடைந்த பால் கூட ஒன்று. இது வந்து ஒரு ரகசியம். இது வந்து மார்வாடிகளுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியம். அதனால் அந்த ஸ்வீட்டை வந்து நைவேத்தியமாக அம்பாளுக்கு வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அந்த விளக்கு தானாக மலை ஏறிய பிறகு மறுநாள் கோமாதாவிற்கு கொடுக்கலாம். நாம் வந்து ஆயிரத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை ஜபம் செய்யும் வரை அந்த விளக்கு எரிந்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இதுதான் வந்து இந்த பூஜையில் இருக்கக்கூடிய நியமங்கள். அதற்கு பிறகு வந்து விஜயதசமி அன்னைக்கு அந்த சிகப்பு துணியில் மூன்று கோமதி சக்கரங்கள் இருக்கும். அதோட வெள்ளிக்காயனும் இருக்கும். அதில் வந்து ஒரு மோதி சங்க் அன்றைய தினம் வச்சு கொஞ்சமாக ஒரு நான்கு அரிசிகள், நான்கு அப்படின்னா கொஞ்சமாக அரிசியை வந்து அதில் வச்சு அதை வந்து நல்லா கட்டி இதை வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டால் பீரோவில் வந்து வைக்கணும். இதன் மூலமாக பண வரவு வந்து அதிகரிக்கும். இப்படி நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன். அதாவது இது நான்காவது பரிகாரம். முதல்ல ஒரு கோமதி சக்கர பரிகாரம், கருமஞ்சள் பரிகாரம், சோழி பரிகாரம். இது வந்து முத்திய முத்தால் செய்யப்பட்ட சங்கு. அதாவது அதாவது ஃபர்ஸ்ட்டில் வந்து கோமதி சக்கரம் மெயினாக இருக்கும். ரெண்டாவது பரிகாரத்தில் கருமஞ்சள் மெயினாக இருக்கும். மூணாவது பரிகாரத்தில் சோழி மெயினாக இருக்கும். இது நான்காவது பரிகாரத்தில் முத்தால் செய்யப்பட்ட சங்கு வந்து மெயினாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப லக்ஷ்மிகரமான பொருட்கள். எல்லாத்தையும் செய்யணுமா, ஏதாவது ஒன்று செய்தால் போதுமா அப்படின்னு கேட்டால் ஏதாவது ஒன்று செய்தால் கூட போதும். எல்லாம் செய்யணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. இதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்படி வந்து நாம் பரிகாரங்களை இந்த ஒன்பது நாட்கள் செய்து உருவேற்றி பீரோவில் வச்சோம் அப்படின்னா பணம் வரும், கடன் அடையும். மற்றும் ஒரு அற்புதமான அரிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.